உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Tamil Nadu Hindu சமய அறநிலைத்துறையின் சார்பில் மூத்த குடிமக்கள் தெய்வீக திருத்தலங்களை தரிசிக்க வகையில் சுற்றுலா பயண திட்டங்களை அறிவித்து வருகிறது. ஏற்கனவே காசி ஆன்மீக சுற்றுப்பயணம், அதனைத் தொடர்ந்து ஆறுபடை வீடுகள் தரிசனம், ஆடி மாதத்தில் அம்மன் திருத்தலங்களில் தரிசனம் என பல திட்டங்கள் மூலம் மூத்த குடிமக்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மேலும் ஒரு திட்டமாக தமிழக அரசின் ரூபாய் 50 லட்சம் நிதி உதவியுடன் புரட்டாசி மாதத்தினையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களை தரிசிக்க வகையில் ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா பயண திட்டம் வகுக்கப்பட்டு இதில் 40 மூத்த குடிமக்கள் பயணம் செல்ல பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து முதல் புரட்டாசி சனிக்கிழமையொட்டி வைணவ திருத்தல ஆன்மீக சுற்றுலா பயணத்தினை காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் குமரதுரை முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதற்கு முன்னதாக மாவட்ட ஆட்சியருடன் இணைந்து 40 ஆன்மீக சுற்றுலா பயணிகளும் வைகுண்ட பெருமாளை தரிசனம் மேற்கொண்டு அவருடன் குழுவாக புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில், விளக்கொளி பெருமாள் திருக்கோவில், பாண்டவர் தூத பெருமாள் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் ஆகிய வைணவ திருக்களங்களில் தரிசனம் மேற்கொண்டு மீண்டும் காஞ்சியை வந்தடைவர். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் வெங்கடேசன், திருக்கோவில் செயல் அலுவலர், ஆய்வாளர்கள் என ஆன்மீக பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasivan.